வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பழமும் படகும் அப்படின்னு ஒரு கதை பார்க்க போகிறோம் குட்டீஸ். கதைனா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் தானே? வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த படத்தை பாருங்க. ம் ஒரு அழகான வீடு இருக்குது. என்ன வீடு அது? மர வீடு. மர வீட்டில் யார் நின்றுட்டுருக்கா? குரங்கு மாமா. கீழே யார் இருக்கா? முயல். அப்புறம் அந்த வீட்டுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கா? பறவைகள். சரிங்களா? ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு அழகான மர வீடு இருக்குது. அப்புறம் விலங்குகள் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்புறம் பறவைகளும் இருக்கிறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் என்ன திட்டம் போடுறாங்க? பழத்தோட்டம் போகலாம், நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், பழத்தோட்டம் போகலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்களாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விலங்குகள்லாம் படகுல ஏறிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த ஆற்றை தாண்டி தான் பழத்தோட்டத்துக்கு போகணும். அப்போ படகுல யார் இருக்கா? குரங்கு, முயல் ரெண்டு பேரும் படகுல ஏறிக்கிட்டாங்க. இந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுறாங்க? பறந்து போகிறாங்க. இப்போ எல்லாரும் எங்கே போகிறாங்க? ம் பழத்தோட்டத்துக்கு படகுல கிளம்பிட்டாங்க. பாருங்க, அந்த காட்டில் பழங்கள் பறிக்க போனாங்க பார்த்தீங்களா பழத்தோட்டத்தில். அந்த பழத்தோட்டத்தில் அனைத்து வகையான பழங்களும் இருக்குங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. அதுவும் நம் குரங்கு மாமாவை சொல்லவே வேணாம். அவருக்கு பழங்கள் சாப்பிட்றதுனா மிகவும் பிடிக்கும் தானே. ம் நம்மள்ட்டேருந்து பிடுங்கியும் சாப்பிட்ருவாரு. ம் ஆமாம். அப்போ பாருங்க, இப்போ அந்த பறவைகளும் விலங்குகளும் நல்ல பழங்களை பறித்து பறித்து தான் கொண்டு போன கூடை ஃபுல்லாக நிரப்பிட்டாங்க. எவ்வளோ பழம் இருக்குது பாருங்களேன் இந்த பழத்தோட்டத்தில். பழங்களை பறித்து என்ன பண்ணிக்கிட்டாங்க? கூடை ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. எதில் போனாங்க பழத்தோட்டத்துக்கு? ஆ, படகுல போனாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? கா அந்த படகுல போகிறப்ப அவங்க என்ன பண்ணாங்க? படகுல போயிட்டு பழங்களை பறித்து தன்னோட கூடைகளில் ஃபுல்லாக நிரப்பிக்கிட்டு இப்போ படகுல உட்காந்து ஆற்றை கடந்து தன்னுடைய வீட்டுக்கு வரணும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, படகுல ஏறி உட்காந்ததும் படகு என்ன பண்ணுது?
பழங்கள் அதிகமாக இருந்ததுனால இங்கும் அங்குமா படகு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. அப்படியே தண்ணியில் கவுற மாதிரி அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. படகு என்ன பண்ணுது? அதனுடைய எடை தாங்காமல், வெயிட்டு தாங்காமல் படகு என்ன பண்ணுது? அவ்வளோ பழங்களை பறிச்சிருச்சுங்க இந்த விலங்குகளும் பறவைகளும். எடை தாங்காமல் படகு என்ன பண்ணுது? அங்கும் இங்குமா தள்ளாடுது. இவங்களுக்கா ஒரே பயம். யாருக்கு? குரங்கு மாமாவுக்கும் முயலுக்கும் ஒரே பயம். எங்கே படகு விழுந்து நம்ம தண்ணிக்குள்ளே விழுக போகிறோமோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்கங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் பறந்து வந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, படகு அங்கும் இங்கும் ஆடி தள்ளாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே பறவைகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த படகுல இருக்கிற பழங்களை கொத்தி கொத்தி எடுத்துடுறாங்க. கொத்தி கொத்தி கவ்விக்கிட்டாங்களாம். சரிங்களா? அப்போ அந்த பறவைகள் எல்லாரும் பழங்களை கொத்தி கொத்தி எடுக்கிறப்ப அந்த படகு என்ன ஆகிடும்? வெயிட்டு குறைஞ்சிரும், எடை குறைந்து விடும். அப்போ படகு ஆடாது இல்லைங்களா? அப்புறம் என்ன ஆயிடுச்சு? படகுல ஜாலியாக வந்துட்டாங்க விலங்குகள்லாம். பறவைகள்லாம் பழத்தை வாயில் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்புறம் எல்லாரும் பறவைகளும் விலங்குகளும் கரைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க? ம் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கொண்டு வந்த பழங்கள் எல்லாத்தையும் நல்லா ருசித்து ருசித்து ரசித்து ரசித்து சாப்பிட்ருப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சா? ரொம்ப பிடிச்சிச்சா? சரி, நீங்களும் இந்த கதையை ஒரு தடவை நல்லா படித்து பாருங்க. நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.